மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகளுக்கும் ஸ்ட்ரெஸ் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களோட மனசுல இருக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்குமா? நமக்கு தான் வேலையில ஆயிரம் பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்ல ஆயிரம் பிரச்சனை, அல்லது வந்து பண கஷ்டமா இருக்கட்டும், படிப்பு அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், இப்படி ஸ்ட்ரெஸ் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் என்ன ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்க எல்லாருக்குமே இருக்கலாம். ஸோ இந்த குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் வருமா அப்படிங்கிற கேள்விக்கும், இந்த ஸ்ட்ரெஸ் அல்லது அதன் மூலமாக வர்ற ஒரு ரெஸ்பான்ஸான ஆங்ஸைட்டி அப்படிங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கு அப்படி வரும்னா என்ன காரணங்கள், அல்லது வந்து இதுக்கு என்னென்ன சைன்ஸ், உங்களோட குழந்தைகள்கிட்ட இந்த இந்த அறிகுறிகள் இருந்தா அவங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற அர்த்தப்படலாம். அதே நேரம் இப்படி ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற குழந்தைகளை நாங்க ஒரு சைக்காலஜிஸ்ட்டை, ஒரு சைல்ட் சைக்காட்ரிஸ்டை, சைல்ட் சைக்காலஜிஸ்ட்டை காட்டணுமா, அல்லது என்ன சந்தர்ப்பங்கள்ல நாங்க காட்டணும், எப்ப இதை ஒரு பிரச்சனையா எடுக்கணும், இப்படியான விஷயங்களை பாக்குறது தான் இதோட முழு பார்வை தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. ஏன் குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னு சொன்னா நிறைய காரணங்கள் இருக்கு. முதல்ல வீட்டு சூழலை நாங்க யோசிக்கணும். வீட்டுல வந்து பெற்றோர்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள், பிணக்குகள், அல்லது நீங்க எப்பவுமே சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது பேரண்ட்ஸ் வந்து ஒற்றுமையா தான் இருக்காங்க, ஆனா வீட்டுல வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம், வேலையில ஒரு கஷ்டமோ அல்லது பண கஷ்டமா இருக்கட்டும், ஸோ வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, அதோட ரிஃப்ளெக்ஷன், அதோட அந்த உணர்வுகள் பிள்ளைகளுக்கு கடத்தப்படுறது மூலமாகவோ, அல்லது வந்து சிப்ளிங் ரைவரி அப்படின்னு சொல்லுவோம், குழந்தைகளுக்கு சகோதரர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள், அல்லது சின்ன குழந்தை ஒண்ணு பிறந்திருக்கு, அது மூலமாக இப்ப தம்பியோ தங்கச்சியோ பிறந்திருக்கு, இவ்வளவு நாளும் நம்ம ஒரு சிங்கிள் சைல்டாக இருந்தோம், இப்ப வந்து நமக்கு போட்டியா ஒருத்தர் வராரு, இப்படியான வீட்டு சூழல் குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கலாம். அது தவிர உங்களோட குழந்தைகள் வந்து அதிகமாக ஸ்கிரீன் பாக்குறாங்க, அல்லது அவங்க என்ன கண்டென்ட் பாக்குறாங்க, ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய, ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய மாதிரியான டிவி ப்ரோக்ராம், கார்ட்டூன்ஸ் பாக்குறாங்க அப்படின்னா அது கூட குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கலாம். அடுத்த முக்கியமானதான் இந்த அகடமிக் ப்ரெஷர் அப்படிங்கிறது. பிள்ளைகள் வந்து படிப்புல ஒரு ப்ரெஷரை உணர்றது, எக்ஸாம்ஸ் அல்லது ஹோம்ஒர்க் அதிகமாக கொடுக்கப்படுறது, பப்ளிக் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது, இப்படியான விஷயங்கள் இது எல்லாமே குழந்தைகள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ உங்களோட குழந்தைகள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்களாங்கிறதே உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ என்னென்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகவோ அல்லது அதை தொடர்ந்து ஒரு ஆங்ஸைட்டி வந்து உங்களோட குழந்தைகளை உருவாகுதா அப்படிங்கிற அந்த சைன்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த சைன்ஸை வந்து மூணு வகையாக நாங்க கேட்டகரைஸ் பண்ணலாம். அதுல முதலாவது தான் வந்து இமோஷனல் சைன்ஸ். உங்களோட குழந்தைகள்கிட்ட என்ன மாதிரியான இமோஷனல் சைன்ஸ் இருக்கும் அப்படின்னா, எதற்கு எடுத்தாலும் குழந்தைகள் பயப்படுறவங்களாக இருப்பாங்க, சின்ன விஷயத்துக்குமே பயப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, அல்லது எதற்கு எடுத்தாலும் அழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு மூட் ஸ்விங், உங்களோட குழந்தைகளோட மூட் வந்து சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரியாக இல்லாம சாதாரணமாகவே அடிக்கடி அப்செட் ஆகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸாக இருக்கும். சில நேரம் நாம பார்த்திருப்போம், சின்ன விஷயங்களுக்குமே குழந்தைகள் ஓவர் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதாவது சின்ன ஒரு டாய் உடைஞ்சிருச்சா, இல்லாத அவங்க பில்டிங் பிளாக்ஸ்ல ஏதோ ஒன்று செய்துட்டு இருக்காங்க, அது சரியா வரலன்னா கூட அதை வந்து அடிச்சு உடைச்சிட்டு வந்து அழத் தொடங்குவாங்க. ஸோ இப்படியான சின்ன விஷயங்களுக்கு அல்லது ஹோம்ஒர்க் நான் செய்யலை அப்படிங்கிறதையே பெரிதுபடுத்தி அதுக்கு வந்து நிறைய நேரம் அஃப்கோர்ஸ் பிள்ளைகள் வந்து அப்செட் ஆகிறது நமக்கு சின்ன விஷயமா இருக்கும், பிள்ளைக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். அப்செட் ஆகிறது வந்து நியாயமானதுதான். பட் அதுக்கு அதிக அளவுல அழுகிறதுக்கும் அதிக அளவு நேரம் அழுகிறதுக்கும் அந்த செட்டில் ஆகிறதுக்குரிய டைம் கூடவாக எடுக்கும். ஸோ இப்படி அடிக்கடி ஒரு இமோஷனல் அவுட் பர்ஸ்ட் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னா கூட உங்களோட குழந்தைகள் ஸ்ட்ரெஸ்ஸாக உணர்றாங்கன்னு சொல்லி நாங்க அர்த்தப்படுத்தலாம். பேரண்ட்ஸை விட்டு விலகிறது அல்லது தனியே இருக்கிறது, தனியே தூங்குறது, இப்படியான விஷயங்கள் சாதாரணமாகவே இதுக்கு முதல்ல உங்களோட குழந்தைகள் செய்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கொள்வோம். தனியே தான் அவங்க தூங்குவாங்க, ஸ்கூலுக்கு போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. திடீரென்று ஒரு மாற்றம் உங்களோட குழந்தைகள்கிட்ட வருது, ஸ்கூலுக்கு தனியே போக நான் பயப்படுறேன் அல்லது தனியே தூங்க பயப்படுறேன் அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் அவங்களோட மனதை அழுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்ததான் பிஹேவியரல் சைன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம சொன்ன மாதிரி இந்த பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது, அல்லது வந்து தனியே நான் தூங்க மாட்டேன் பேரண்ட்ஸை வர சொல்றது, அல்லது கிளிங்கியாக எப்பவுமே உங்களை சுத்தி கொண்டே இருக்கிறது, உங்களோட காலை பிடிச்சிட்டே இருக்கிறது, உங்களை எந்த வேலையுமே செய்ய விடாம சில சின்ன குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்படியான பிஹேவியர்ஸை வெளிக்காட்டுறது, அல்லது ஏற்கனவே இல்லாத ஒரு ஹேபிட் அல்லது இருந்து இல்லாம போன ஒரு ஹேபிட், இப்ப நகம் கடிக்கிறதா இருக்கட்டும், அல்லது பெட்ல வந்து பெட் வெட் பண்றது. ஸோ இப்படியான இல்லாத ஒரு ஹேபிட்டை உங்களோட குழந்தைகள் திடீரென்று வெளிக்காட்ட தொடங்குறாங்க அப்படின்னாலோ, அல்லது கனவுகள் மூலமாக இந்த நைட் மேர்ஸ் மூலமாக இரவையில தூங்கி எழும்புற நேரம் கனவு கண்டன் அப்படின்னு பயந்து விழிக்கிறதாக இருக்கட்டும், அல்லது தூக்கம் இல்லாம அந்த குழந்தைகள் ஆஹ் அவதிப்படுறதாக இருக்கட்டும், அல்லது சாப்பாட்டுல பேட்டர்ன் மாறுறது, ஒழுங்கா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த பிள்ளை ப புதிதாக வந்து ஒழுங்கா சாப்பிடுது இல்லை. ஸோ இப்படியான சேஞ்சஸ் வருது அப்படின்னா கூட நீங்க அதை கட்டாயம் கவனிக்கணும். சில பிள்ளைகளோட நாங்க பிஹேவியர்ஸை பார்த்திருப்போம், இந்த ரிப்பீட்டட் ரீஅஷூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். திருப்பி திருப்பி வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்க இருப்பீங்க தானே, நீங்க என்னோட பாசமா இருக்கீங்க தானே, டு you love me அப்படின்னு சொல்ற விஷயங்களை திருப்பி திருப்பி கேட்குறாங்க அப்படின்னா, உங்களோட அட்டென்ஷனை வந்து நாடுறாங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிந்து செயற்படணும். அடுத்ததுதான் பிசிக்கல் சிம்டம்ஸ். இந்த பிசிக்கல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறத நீங்க பிள்ளைகளை பார்த்திருப்பீங்க. காலையில எழும்பினோடனே எனக்கு வயிறு வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, என்னால ஸ்கூலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அல்லது நீங்க கொஞ்சம் அவங்கள கோவப்படுற நேரம் அதை வந்து பிசிக்கல் சிம்டமாக வெளிப்படுத்துவாங்க, எனக்கு வயிற்று வலியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து நெஞ்செல்லாம் படபடக்குது அப்படின்னு சொல்றது, அல்லது ஹார்ட் ரேட் கூடுற மாதிரியான சிம்டம்ஸ் சொல்றது. ஸோ இப்படி உங்களோட குழந்தைகள் உடல் உபாதைகள் மூலமாக வெளிப்படுத்துறாங்க அப்படின்னாலும் அது வந்து உடல் உபாதையாகவும் இருக்கலாம், உண்மையிலேயே அது வயிற்று வலி வேற ஏதோ காரணமாகவும் இருக்கலாம். பட் அதோட சேர்த்து உங்களோட பிள்ளைகள் மற்ற சிம்டம்ஸும் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உணரணும். சில பிள்ளைகளை நாங்க பார்த்திருப்போம், ஃப்ரீஸ் ஆகி உட்காருவாங்க. நீங்க திட்டுற நேரமோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வர நேரம் வந்து அழுகையோ ஆத்திரமோ எதுவுமே இல்லாம ஒரு இடத்தையே வெறித்து பார்த்த மாதிரி அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸ் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னா கூட அதுவுமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸாக இருக்கும். இப்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நாம எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அல்லது குழந்தைகள்ட்ட இது நாங்க எப்படி என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பிள்ளைகளோட அந்த வீட்டு சூழலாக இருக்கட்டும், அவங்களோட சூழலை வந்து நாங்க ஒரு லெஸ் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக மாற்றணும். உங்களோட குழந்தைகளோட நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைமை குவாலிட்டி டைமாகவும் கூட்டிக் கொள்றது மூலமாகவும் பிள்ளைகள் வந்து நமக்குன்னு ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ற நேரம் எக்ஸ்டர்னலாக அவங்களுக்கு வர எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களோட குழந்தைகள்ல விருத்தியாகும். அது இல்லாம சில பேரண்ட்ஸை பார்த்திருப்போம், நம்ம வந்து நம்மளோட பிரச்சனைகள், ஆர்கியூமெண்ட்ஸ், பெற்றோரோட ஆர்கியூமெண்ட்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து அவங்கள குழந்தைகளோட வயதுக்கு மீறி அவங்கள டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான விஷயங்களை குழந்தைகள்கிட்ட சொல்றதாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும். உதாரணமா இப்ப சின்ன குழந்தைகளுக்கு நீங்க ஒரு ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஆகிற விஷயமோ அல்லது ஒரு ஒரு வார் சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான போட்டோஸ், வீடியோஸையோ காட்டுறத கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளணும். சில பேரண்ட்ஸ் இந்த பிள்ளைகளை விடுவாங்க. அவங்களோட வயதுக்கு மீறின கண்டென்ட்ஸை வந்து பாருங்க இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, ஒரு பிள்ளையை எப்படி கூட்டிட்டு போயிருக்காங்க, ஸோ இப்படியான விஷயங்களை சொல்றதை நீங்க தவிர்த்து கொள்ளணும். பாதுகாப்புக்காக நீங்க இதை பத்தி பேசுறது ஓகே, பட் அவங்களோட குழந்தைகள் ரொம்ப சென்சிட்டிவான சின்ன குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா நீங்க அதை கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி உங்களோட வீட்டு சூழலையும் உங்களோட பிள்ளை வளர்ற சூழலையும் ஒரு சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான சூழலாக உருவாக்கணும். ஸோ அவங்களோட நீங்க பேசுற விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களாகவும் நல்ல பாசிட்டிவான உங்களோட குழந்தைகளோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதும் அவசியமாக இருக்கும் குழந்தைகளை ஸ்ட்ரெஸ்ல இருந்து பாதுகாத்து கொள்றதுக்கு. அடுத்தது உங்களோட குழந்தைகளோட உங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் உங்களோட குழந்தைகளோட வைத்துக் கொள்ளணும். அதாவது உங்களோட குழந்தைகள் பேசுறதுக்கு உங்கள்ட்ட எதையுமே வந்து சொல்றதுக்கான ஒரு சூழல், ஒரு தைரியம் உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்க உங்களோட குழந்தைகள் பேசுறத காது கொடுத்து கேட்கணும். சரியான ஒரு லிஸ்னிங் பேரண்டாக நீங்க இருக்கணும். இன்டரப்ட் பண்ணாம கேட்கணும். சில பேர் நாங்க பார்த்திருப்போம், பிள்ளை சொல்ற நேரமே எனக்கு ஒருத்தர் அடிச்சார் ஸ்கூல் அப்படின்னா நீ என்ன செஞ்ச அப்படின்பாங்க. இது பெருமையா வேற சொல்லுவாங்க, நான் வந்து இப்படித்தான் என்ன பிள்ளைகளை வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி. இது தவறான விஷயம். நிறைய சோசியல் மீடியா மெசேஜஸ் கூட நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களோட குழந்தைகள் பேசுற நேரம் அவங்கள கண்டிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து கவுண்டர் கொஸ்டின்ஸ், ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து கொடுக்கறத நாங்க பார்த்திருப்போம். ரீல்ஸ் எல்லாம் நான் பார்த்திருப்பேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்த்து கொள்ளணும். இன்டரப்ட் பண்ணாம குழந்தைய பேச விடணும். சந்தர்ப்பத்தை என்ன நடந்தது அப்படிங்கிற சம்பவத்தை உங்களோட குழந்தை சொல்லி முடிச்சது பிறகு ஓகே can I talk, இப்ப நான் பேசவா, ஓகே என்ன நடந்தது, நீங்க ஏதாவது செய்தீங்களா, நீங்க திருப்பி அடிச்சீங்களா, இப்படியான விஷயங்களை நீங்க பிள்ளைகள்கிட்ட பேசணுமே தவிர நீங்க இன்டரப்ட் பண்ணக்கூடாது. அடுத்த தவறு தான் உங்களோட குழந்தை ஒரு பிரச்சனையை சொல்ல வர நேரம் அட்வைஸ் பண்றது. ஓகே நீ வந்து அன்றைக்கு இப்படி செய்ததாலதான் உனக்கு இன்றைக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற பேரண்ட்ஸையும் நாங்க பார்த்திருப்போம். ஸோ அப்படி இல்லாம உங்களோட குழந்தைய தானாகவே பேச வர்றதுக்கு அல்லது பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கணும். இப்படியான பேரண்ட்ஸோட குழந்தைகள் மறைக்க பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இவங்கள்ட்ட சொல்லி என்ன நடக்க போகுது, நமக்கு தானே அட்வைஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த கம்யூனிகேஷனை தூரமாக்கி கொள்வாங்க. ஸோ நீங்க எப்பவுமே உங்களோட பிள்ளைகள் ஸ்ட்ரெஸ்ல இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னாலோ அல்லது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னாலோ ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் வச்சிருக்கணும். அடுத்த டிப் தான் வந்து ருட்டீன் இருக்கு இல்லையா, உங்களோட வீட்டுல உங்களோட குழந்தைகளுக்குரிய அந்த ருட்டீனை வந்து நீங்க ஒழுங்கான முறையில எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதே இது ப்ரிடிக்டபிள், பிள்ளை வந்து அனுமானிக்கக்கூடிய மாதிரியான ருட்டீனாக இருக்கணும்.
அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ருட்டீன் வந்து சரியான முறையில ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட முறையில இருக்கணும். தூங்குறதுன்னா நீங்க எட்டரைக்கு தூங்குறீங்களா, okay eight thirty to nine நீங்க தூங்கிடணும். உங்களுக்கு டின்னர் வந்து ஏழு மணில இருந்து ஏழரை வரைக்குமா அந்த டைம். ஸோ பிள்ளைக்கு அது தெரியும். நீங்க வந்து உங்களோட வேலையில இருந்துட்டு ஆறு மணி, இன்றைக்கு எனக்கு ஒரு வேலை இருக்கு, ஆறு மணிக்கே நீ சாப்பிடுன்னு சண்டை பிடிச்சா அது பிள்ளைக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதில் நீங்க ஏதோ ஒரு வேலையில இருந்துட்டு பிள்ளையை தூங்க வைக்காம பிள்ளைகள் நல்ல ஒரு பீக்ல விளையாட்டு இருக்கிற நேரம் ஒரு பத்து மணிக்கு வந்து பத்து மணி ஆயிட்டு நீ தூங்கு அப்படின்னு சொன்னா அது பிள்ளைக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஸோ ஒரு ப்ரிடிக்டபிள் ஒரு ருட்டீன் வந்து உங்களோட வீட்டுல எப்பயுமே இருக்கணும். படிக்கிற நேரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு ஐந்து மணிக்கு பிறகு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு டு ஆறு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம்ல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணணுமே தவிர ஸ்கூல் விட்டு வந்து உடுப்பை மாத்தினோடனே ஓகே நீ வந்து இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க்கை இப்பவே செய்துட்டு பிறகு டிவி பாரு. ஸோ இப்படி நீங்க ருட்டீனை மாத்துற நேரம் அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ இந்த ருட்டீன்ல வந்து நீங்க கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டா இருக்கணும். அடுத்தது இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து நாங்க ப்ரிவென்ஷனாக அல்லது பிள்ளைகள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற நேரம் செய்யக்கூடியதான் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. குழந்தைகளோட உடல் களைப்படைகிற மாதிரியான பிசிக்கல் ஆக்டிவிட்டி பிளே உங்களோட குழந்தைகள் செய்யற நேரம் இதுல ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. பிள்ளைகளோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி கூட இருக்கிற குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் அல்லது ஆங்ஸைட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் குறைய அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. அதே நேரம் உங்களோட பிள்ளை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, கோவமாக இருக்கு அல்லது ப்ரெஷராக ஃபீல் பண்ணுதுங்கிற நேரம் ஓகே கொஞ்சம் வெளியில போய் விளையாடுங்க, அல்லது வாங்க ஒரு பேட்மிண்டன் விளையாடுவோம், அல்லது வாங்க நம்ம ஹைட் அண்ட் சீக் விளையாடுவோம், இப்படியான விஷயங்கள் நீங்க என்கரேஜ் பண்ற நேரம் அந்த பிசிக்கலி உங்களோட பிள்ளை டயர்டாகி வியர்வை வந்து வெளியாகிற நேரம் அல்லது அதை பிள்ளை வந்து வெளிப்படுத்துற நேரம் வந்து ஸ்ட்ரெஸ் அளவு குறையுது. இப்படி ரெண்டு விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி, பிசிக்கல் பிளே, குழந்தைகள் வந்து உடல் இயக்கங்கள்ல எக்ஸசைஸ்ல ஈடுபடுறது, இதையெல்லாம் என்கரேஜ் பண்றதும் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்குரிய டெக்னிக்காக இருக்கும். அடுத்ததுதான் இந்த ஸ்கிரீன் டைம். அதிக நேரம் அதிகமாக ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது வயலண்ட் கண்டென்ட், குழந்தைகளோட வயதுக்கு மீறின சண்டை காட்சிகள், திரைப்படங்கள், இதுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைகளோ, அல்லது வந்து சில குழந்தைகளை பார்த்திருப்போம் நம்ம அதிகமாக இந்த வீடியோ கேம், ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறவங்களா இருப்பாங்க. ஸோ இப்படியான குழந்தைகள்ல ஸ்ட்ரெஸ் அளவு அதிகரிக்குது. ஸோ இந்த விஷயங்களை நீங்க கட்டாயம் கவனத்துல எடுக்கணும். ஓவர் ஸ்டிமுலேஷனான கண்டென்ட், இப்ப சின்ன பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா நர்சரி ரைம் அப்படின்னா கூட அதிக கலர்ஃபுல்லான விஷயங்கள் அல்லது அதிக சத்தத்தோட ஃபாஸ்ட் பீட்ல இருக்கிற சில சேனல்ஸ் பார்த்திருப்போம். இப்படியான விஷயங்களை நீங்க கொடுக்குற நேரம் வந்து உங்களோட குழந்தைகளுக்கும் இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸுக்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளணும். அடுத்தது இந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற குழந்தைகள், அடிக்கடி ஸ்ட்ரெஸ் ஆகிற குழந்தைகளுக்கு வந்து நீங்க ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் வந்து கற்றுக் கொடுக்கணும். இது நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்படியான குழந்தைகளுக்கு நீங்க பலூன்ஸ் ஊத விடுறது, பலூனை வந்து அடிக்கடி வந்து அவங்க வீட்டுல வந்து ஒரு பிளே ஐட்டமாக ஊத விடுறது, ஸோ இப்படியான விஷயங்கள் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். அல்லது வந்து ரிவர்ஸ்ல one to ten to one வந்து கவுண்ட் பண்ண சொல்றதா இருக்கட்டும், அல்லது கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து மத உங்களோட ரிலிஜன் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுத்துறது, மந்திரங்கள் அல்லது ஓதல், ஆஹ் தொழுகை, இப்படியான விஷயங்கள்ல வந்து நீங்க ஈடுபடுத்துறது, இது எல்லாமே இந்த குழந்தைகளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதாக இருக்கும். அடுத்து இந்த ஸ்ட்ரெஸ் பால் அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க, ஸ்மைலி பால், இது உங்களோட குழந்தைகளுக்கு பாவிக்க கொடுக்கறது. சென்சரி டாய்ஸ், இந்த பாப்பிட் அப்படிங்கிற டாய் நீங்க நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, இந்த மாதிரி சென்சரி டாய்ஸை வந்து வாங்கி கொடுக்கறது. ஸோ இப்படியான விஷயங்கள் குழந்தைகளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஓகே என் பிள்ளைகிட்ட இப்படியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னா கட்டாயம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க என்ன மாதிரியான சிம்டம்ஸ் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது, இது ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸா அப்படிங்கிறத பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது இப்போ வந்து இப்போ இதெல்லாம் இருக்கு இல்லை இதுல நிறைய விஷயங்கள் இருக்குன்னா நம்ம எப்ப டாக்டர் அல்லது சைக்காட்ரிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் நாடணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு கேள்வி இருக்கும். எல்லா விஷயங்களையுமே வந்து நீங்க ஒரு சைக்காலஜிஸ்ட போகணும் அப்படின்னு இல்லை, பேரண்ட்ஸே ஒரு நல்ல தெரபிஸ்டா இருப்பாங்க, நீங்களே உங்களோட குழந்தைகளை பாதுகாத்து கொள்ளலாம். எப்ப நீங்க டாக்டரை நாடணும் அப்படின்னு சொன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே தொடர்ச்சியாக ஒரு நான்கு வாரங்களுக்கு மேல உங்களோட குழந்தைகளை நீடிக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு ஒன் மந்தா இந்த பிள்ளை இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொன்னாலோ, அல்லது வந்து இது அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸை பாதிக்குது, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றாங்க, சாப்பாட்டுல ஒழுங்கா சாப்பிட்றாங்க இல்ல, வீட்டுல எப்பவுமே ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, அவங்க செய்துட்டு இருந்த அவங்க விரும்பி செய்த விஷயங்களை இப்ப செய்யறாங்க இல்ல, இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறாங்க, இப்படியான விஷயங்களை நீங்க அவதானித்தாலும் கட்டாயம் நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நாடணும். சில பிள்ளைகள் வந்து செல்ஃப் ஹார்ம் பிஹேவியர்ஸ் இருக்கும், அதாவது சா அவங்க வந்து அடுத்த ஒரு வேர்ஸான முடிவை பற்றி பேசுறவங்களா இருக்கட்டும், அல்லது தன்னை தானே தலையில அடித்து கொள்றவங்களா இருக்கட்டும். ஸோ இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா கூட அது அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸோட அதிக உச்சபட்சம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரியான நேரத்திலையும் உங்களோட பிள்ளைகளுக்கு கட்டாயம் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் தேவையாக இருக்கும். ஸோ உங்களோட குழந்தைகள்ல ஏற்படுற இந்த மாற்றங்களை நீங்க ஏர்லியாகவே அவதானித்து என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத அப்சர்வ் பண்ணி அதற்கு உரிய சரியான தீர்வுகளையும் உதவிகளையும் பெற்றுக்கொள்வது மூலமாக எங்களோட குழந்தைகள்ல சாதாரணமாக ஏற்படுற ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு உளவியல் பிரச்சனையான ஒரு ஸ்ட்ரெஸ் டிசார்டர் அல்லது ஆங்ஸைட்டி டிசார்டராக உருவெடுக்கிறதுல இருந்து பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.